முடியும் நீ செய்த முச்சரவே.
திருப்பல்லாண்டு. சேந்தனார் திருவடிகள் போற்றி போற்றி.
மன்னுக தில்லை
மன்னக தில்லை வளர்கணம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின்சை மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அண்ணனடை மடவாள் உமைகோன் அடியோம் அருள் புரிந்து விந்தை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே.
இந்து மனத்தவர் கோமின்கள் மெய்யடியார்கள் விரைந்து வம்மின் கொண்டும் கொடுத்தும் குறிகுறி ஈசற்கு ஆட்செய்து குழாம் புகுந்து அண்டம் கடந்த பொருள் அளவு இல்லாத ஆனந்த வெள்ளப்பொருள் உள்ள பொருள் என்னை பல்லாண்டு கூறுதுமே.
நிட்டை இலாவுடல் தீத்தென்னை ஆண்ட நிகரில்லா வண்ணங்களும் சித்தன் சிவன் அடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்ட மூர்த்திக்கு என் அகம் நெக ஊரும் அமிர்தனுக்கு ஆலனிடம் பட்டனுக்கு என்னை கண்பார் பதுத்தானுக்கு பல்லாண்டு கூறுதுமே.
சில்லாண்டு சினையும் சில தேவ சிறுநெறி சேராமே இல்லாண்ட கனகத்திரள் மேரு விளங்க துடைப்பாளன் பல்லாண்டு என்னும் பதம் கடந்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
புரந்தரன் மாலையன் கூசலிட்டு ஓலமிட்டு இன்னும் புகழரிதாய் இறந்திறந்து அழைப்ப என் ஆண்ட கோவினுக்கு என் செய்ய வல்லம் என்றும் கறந்தும் கனராத கற்பகன் ஆகி கரலில் கருணைக்கடல் வரந்தும் நிறந்தும் வரம்பில்லா பாங்கற்கே பல்லாண்டு கூறுதுமே.
சேவிக்க வந்தாயன் இந்திரன் செங்கண்மால் எங்கும் திசை விசையென கூவி கவர்ந்து நெருங்கி குழாய் முழமாய் நின்று கூத்தாடும் ஆவிக்கு அமுதையின் நாகம் பழத்தினை அப்பனை ஒப்பார் பாவிக்கும் பாவகத்து அப்பளத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
சீரும் திருவும் பொழிய சிவலோக நாயகன் சேவடிக்கு ஆறும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றதார் பெறுவாருலகில் ஊரும் உலகும் கழற உளறி உமை மணவாளனுக்கால் பாரும் விசும்பும் அறியும் பரிசு நாம் பல்லாண்டு கூறுதுமே.
தேலும் கயலும் திளைக்கும் கண்ணார் இளம் கொள்கையில் செங்குங்குமம் போலும் பொடியை மார்பு இலங்கென்று புண்ணியர் போற்றிசைப்ப மாலும் அயனும் அறியாநெறி தந்து வந்தன் மன்னத்தகத்தே பாலும் அமுதமும் ஒத்து நின்றானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
மங்களம். பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈன்ற பிரான் மாலுக்கு சக்கரம் அன்று அருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றாலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே.
தாதை தான் அருள் வீசிய சண்டிக்கு வண்டத்தோடு உடனே பூதலத்தோறும் வணங்க பொன் கோயிலும் போனகமும் அருளி சோதி மணிமுடி தாமமும் நாமமும் தொண்டர்க்கு நாயகமும் பாவகத்துக்கு பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
குழலொலி யாழொலி கூத்தொலி ஏத்தொலி எங்கும் குழாம் பெருங்கி விழைவொலி விண்ணளவும் சென்று விம்மி மிகு திருவாரூரின் மழவிடையார்க்கு வழி வழி ஆளாய் மணன்செய் குடிப்பிறந்த பழ அடியாரோடும் கூடி எம்மானுக்கு பல்லாண்டு கூறுதுமே.
ஆறார் வந்தார் அமரர் குழாத்தில் அடியுடை ஆதிரையினால் நாராயணனோடு நான்முகன் அங்கே இரவியும் இந்திரனும் தேவா வீதியில் தேவர் குழாங்கள் திசையனைத்தும் நிறைந்து பாரா தொல்புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே.
எந்த எந்தாய் சுற்றம் முற்றும் எமக்கு அமுதமாம் எம்பிரான் என்றென்று சிந்தை செய்யும் சிவன் சீர் அடியார் அடிநாய் செப்புரை அந்தமில் ஆனந்த சேந்தன் எனை புகுந்து ஆண்டு கொண்டு ஆருயிர்மேல் பந்தம் பரிய பரிந்தவனே என்று பல்லாண்டு கூறுதுமே.
போற்றி போற்றி.
அவனோடு யாவரும் இல்லை. புவனம் கடந்தன்று பொன்னொழி மின்னும் தவசடை தாமரையானே.
அவனை ஒழிய அமரரும் இல்லை, அவனன்றி செய்யும் அருந்தவம் இல்லை. அவனன்றி மூவரால் ஆவதும் இல்லை, அவனன்றி ஓர் புகு மாறையேனே.
போற்றி செய்தோம் புகழ்ந்தோம் புனிதன் நடி தேற்றுமின் என்றும் சிவனடிக்கே செல்வம் ஆற்றியதென்று மயலுற்ற சிந்தையை மாற்றி நின்றார் வழி மன்னி நின்றானே.
பிறப்பிலி பிஞ்சகன் பேரருளாளன் இறப்பிலியாவர்க்கும் இன்பமருளும் துறப்பிலி தன்னை தொழுமின் மனப்பிலி மாயா விருத்தமுமாமே.
அமரர் புனிதன் நடி போற்றி என்பார், அசுர புனித நடி போற்றி என்பார், மனித புனித நடி போற்றி அன்பு பொழிய வைத்தேனே.
வேதம் உரைத்தாலும் வேதியனாயிரன் வேதம் உரைத்தாலும் வேதம் விளங்கிட வேதம் உரைத்தாலும் வேதியர் வேள்விக்காய் வேதம் உரைத்தாலும் மெய்ப்பொருள் காட்டவே.
யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடின் ஊன் பற்றி நின்ற உணர்வுரு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே.
ஆரறிவாரங்கள் அண்ணல் பெருமையை வாரறிவாரிந்த அகலமும் நீளமும் பேரறியாத பெருஞ்சுடர் ஒன்பதில் வேறறியாமை விளம்புகின்றேன்.
குருவின் திருமேனி காணல் தெளிவு குருவின் திருநாமம் செப்பல் தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல் தெளிவு குருவின் சிந்தித்தலாமே.
யாவர்க்குமாம் இறைவன் போல் பத்திலை, யாவர்க்குமாம் பல்லுலக
திரு ஆழ்வார் பெருமான் அருள் செய்த.